மலை மாவட்டமான நீலகிரி மாவட்டத்தில் பல்வேறு பழங்குடியின மக்கள் வசித்து வருகின்றனர். மேலும் படுகர் சமுதாய மக்கள் சுமார் முன்னூறு கிராமங்களுக்கு மேல் வசித்து வருகின்றனர். இவர்களது குலதெய்வ வழிபாடு வருடத்திற்கு ஒரு முறை சிறப்பாக நடைபெறுகிறது. நீலகிரியில் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு நாட்களில் கொண்டாடப்படும் ஹெத்தையம்மன் திருவிழாக்களில் இறுதி திருவிழா கேத்தி கிராமத்தில் சிறப்பாக நடைபெற்றது. தெய்வத்தை அவர்களது கிராமத்திற்கு மேலே உள்ள ஒரு இடத்தில் அலங்கரித்து அங்கிருந்து இளைஞர்கள் ஆடல் பாடல் கொண்டாட்டத்துடன் அம்மன் ஊர்வலம் நடைபெறுகிறது. இதனை காண்பதற்காகவே பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பொதுமக்கள் வருகை புரிகின்றனர். மேலும் மதிய வேளைகளில் இங்கு வருகை புரியும் அனைவருக்கும் சிறப்பான முறையில் அன்னதானமும் நடைபெறுகிறது. ஊர்வலமாக எடுத்து வரும் அம்மனை அவர்களது கோவிலில் கொண்டு வந்து சேர்க்கும் நிகழ்வு பாரம்பரியமாக ஆரவாரத்துடன் கொண்டாடப்படுகிறது. பின்னர் கோவில் வாசலில் பாரம்பரிய சடங்கு முறைகளை செய்து ஆடல் பாடல் என களை கட்டுகிறது இந்த திருவிழா. வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே நடைபெறும் ஹெத்தையம்மன் திருவிழாவில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் பாரம்பரிய உடையுடன் கலந்து கொள்கின்றனர். மேலிருந்து கீழாக பார்க்கும் பொழுது வெள்ளை அலைகள் மிதப்பதைப் போல கண்களுக்கு கண்கொள்ளா காட்சியாக அமைகிறது. முன்னோர்கள் காலத்திலிருந்து பாரம்பரியமாக பின்பற்றப்பட்டு வரும் இவர்களது வழிபாட்டு முறைகள் இன்றளவும் பாரம்பரியம் மாறாமல் பின்பற்றப்பட்டு வருகிறது. மேலும் இனிவரும் காலங்களில் அடுத்த தலைமுறைக்கும் இவர்களது பாரம்பரிய பழக்க வழக்கங்களையும் சடங்கு சம்பிரதாயங்களையும் எடுத்துரைக்கும் பங்கு தற்போதைய முதியோர்களுக்கு அதிகமாகவே உள்ளது. நவீன யுகத்தில் பல்வேறு வளர்ச்சிகளை ப கண்டிருந்தாலும் பாரம்பரிய வழிபாடு மற்றும் திருவிழாக்களின் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை பின்பற்றுகின்றனர் இளைஞர்கள். இனிவரும் காலங்களிலும் திருவிழாக்கள் சிறப்பாக நடைபெறும் எனவும் தெரிவிக்கின்றனர் இந்த கிராம மக்கள். News eighteen உள்ளூர் செய்திகளுக்காக நீலகிரி மாவட்டத்திலிருந்து ராகுல் சந்திரன்.